மூத்த மகனார் முதல் பூஜை ஏற்போர் போற்றி. அந்த முதல் பூஜை எதுக்குன்னா எல்லாருக்கும் தடங்கலாகாமல் எடுக்கிற பணி, எல்லா பணியும் ஏர் ஓட்டுனா காடு ஓட்டுனா நாட ஓட்டுனா எல்லா பணியும் தடங்கள் இல்லாமல் நடக்க வியாபாரம் வரைக்கும் வழிவகுக்கும் பெரும் கணநாதனே, ஆனை முகத்தை விநாயகனாகவும் கணநாதனே வல்லமை படைத்தேன் தந்தையே. படிப்புக்கு அந்த காலத்துல எழுத்தாணி இல்லாத போது தன் தந்தத்தை உடைத்து எழுத்தாணியாக எழுதி கலைவாணி தாய்க்கு ஒப்படைத்த படிப்பை அது நீங்களும் பெரும் பேராற்றல் பெற்றவர். உங்களை தினம் நினைத்துவிட்டு பள்ளிக்கூடம் போது பிள்ளைங்க நல்லா படிக்கும். அது எழுத்தாணிக்கு தான் உங்களுக்கு ரெண்டு தந்தத்துல ஒரு தந்தம் இல்லை. அதை குறைய சொல்றானே, என்னை தண்டிச்சு விடாதீங்கப்பா விநாயகர் பெருமானே. ஔவையார் அருளி செய்த திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். கைத்தல நிறைதனி அப்பம் மடவல் புரி கப்பிய கரிமுகன் அடிவேனே கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகர் மற்பொரு விரல் உய மத யானை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடுப்பான் பிரசங்கனை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே முத்தமிழ் அடைவின முற்படு திரிதனில் முற்பட எழுதிய முதல் போனே முப்புற வெளி செய்த அச்சவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரம் அத்துயர் அது கொடு சுப்பரமணிபடும் அப்பணமதமிடை சிவமாகி அற்புற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமானே. திருச்சிற்றம்பலம் ரதமலை சீதக்களவ செந்தாமரையும் பாத சிலம்பும் படை செய்வாட பொன்னானானும் பூந்துகில்லாடையும் வண்ண மருங்கில்.
உடத்த அவுத்து வச்சு உடைய பரவாயில்ல உட.
ஹலோ, அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
ஏதோ நினைப்பாருங்க சாமி, அடிக்கடிக்குன்னு சொல்லிட்டேன் நானு. அப்பாட்ட பூசாரியா வரணும்னு சொல்லிட்டான். ஐயோ என்னன்னு சொல்லிட்டேன், பெருமைக்கெல்லாம் வேண்டாம், எல்லாம் புகழும் அவருக்கே. சீதக்களவ செந்தாமரைவும் பாதச்சிலம்பும் படை செய்வாட பொன்னரை நானும் புதுகில்லாடையும் வண்ண மருங்கில் பழந்தழகரிப்ப தலை வயிறோ பெரும்பர கோடும் முகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் கூடிக்கொண்ட நீலமேனியும் நான்றவாயோ நாலு பூயமும் மூன்று கண்ணு மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கும் பொன்முடியும் இரண்டமும் புரிநூல் திகழொளி மார்பும். புரிநூல்னா அந்த பூணூல் போட சொன்னீங்களா? அதான் இரண்டமும் புரிநூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமை நாணம் அற்புதம் என்ற தப்பக களிரே முப்பழம் நுகரும் மூசிக வாகனம் இப்பொழுதே உன்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் மறுத்து திருந்திய முதலைந்தெழுத்தம் தெளிவாய் பொருந்தவே பொருந்தவே வந்தன் உடந்தனில் புகுந்த குருவடிவாகி குளமயம் தன்னில் திருவடி வைத்து திறமிரு பொருளென வாடா வகைத மகிழ்ந்தன கருளி. இந்த சில நெய்வேத்தியம் பொங்க வைக்கிறது எல்லாம் பண்றோம். பாரியைக்கு போய் அளவு குத்துறோம். நிறைய கடுமையான விரதம்லாம் இருக்கிறோம். அவருக்கு அந்த மாதிரி பாடலாம் அப்படி பிடிக்குமா? ஔவையார் அப்படி பாடிருக்கிறாங்க. ஔவையார்னாரு 1000ல் 1, லட்சத்தில் 1. காரைக்கால் அம்மையார் சிவபெருமான கைலாயம் போய் பார்த்த மாதிரி. அதனாலதான் பெண்களுக்கு முதலிடம் கொடுக்கறது ஔவையாரை வச்சு. கரபுரநாதர் கோயில் ஔவையார் அம்மா இருப்பாங்க பாரு, உலகத்திலேயே எந்த கோயிலும் இல்லை. சாமி கொஞ்ச நேரம் தான், 5 கொஞ்ச நேரம். கோடாயுதத்தால் கொடுவனை களைந்தேன் புகட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் செவிட்டாத நாணமும் தெளிவையும் காட்டி ஐம்புலந்தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை. ஆமா, எப்பயுமே ஒரு மலை கொண்டு வருவாரு, அதெல்லாம் மாத்துவாரு, பயந்துக்காத. இன்புறு கருணை இனிதென கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திரு கடிந்து தளமொரு நான்கும் தந்தன கரு. உங்களுக்கு வாழ்த்துறது தான் அந்த பதிகம். மலமொரு மூன்றின் மயக்கம் மறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலன் கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பெறா நிறுத்து பேச்சுரை அறுத்து இடவெங்கலையில் எழுத்தறிவித்து கடையின் துளிமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முக்கிய தூணி நான்கு வாழ்வின் நாவில் உணர்த்தின் குண்டலியதனில் கூடிய அசவை இந்த மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கணலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்த இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடச்சக்கரத்தின் இரட்டு நிலையும் உலச்சக்கரத்தின் குறிப்பையும் காட்டி தன்முக சூலமும் சதுர்முக சூட்சமும் என் முகமாக இனிதென கருளி புரியட்ட காயம் புறப்பட எனக்கு தெரியட்டு நிலையம் தெரிசடவடுத்தின் கருத்தினில் கபாலவாயில் காட்டி திருத்தி முத்தி இனிதன கருளி எம்மை அறிவித்து எமக்கருள் செய்து உன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்ல மனோலயம் ஏங்கிய எந்த சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தாழ்ச்சியின் செவியில் எல்லை இல்ல ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்து அருள் வழிகாட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவுக்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் அணுமுட்டி நின்ற கருமுல்லை காட்டி பேடமு நீரோ விளங்க நிறுத்தி உடுமை கொண்ட குலாத்துடன் கூட்டி அஞ்சு கரத்தின் ஐம்பொருள் தன்னை நெஞ்ச கரத்தே நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகள சரணே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய தந்தையே போற்றி, எந்நாட்டவர்க்கு முறைவா போற்றி. கப்புறம் எடுத்துது எந்நாட்டவர்க்கு முறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, என்னார் அமுதக்கடலே போற்றி. உதிர் பூர்வ கொஞ்சம் இல்லை இறைவா பெருமானே பரம்பொருளே, ஏழை எளிய மக்களுக்கு இறங்கி வரும் தந்தையே. சின்ன பையன் ஒரு படத்துல கூட பார்த்துருப்பாங்க, விநாயகர் சதுர்த்தியெல்லாம் போடுவாங்க, இப்போ பார்க்கலையே என்னமோ. அவங்க அப்பா வந்து பூஜைக்கு வரும்போது மகனுக்கிட்ட கொடுத்து விட்றாரு ஏதோ ஒரு பணியினால. அது நடந்த சம்பவம். அந்த ஊரு பேர்லாம் மறந்து போச்சு. நீங்களும் இப்போ சொன்னால் இப்போ வீட்டுக்கு போகிற வரைக்கும் கூட நினைக்க மாட்டீங்க. ஐம்புலன்கள் நடக்கணும்னா கண்ணு காது வாய் எல்லாம் அடங்கி மனதை அடக்கணும் பெரிய விஷயம். கோயிலுக்கு வந்து பேசுனாலும் வீட்டுல இருந்தால் அடக்கினாதான் இறைவர்கள் கிடைக்கும். இங்கே இப்போ வேற எண்ணங்கள் இருந்தால் கிடைக்காது. அந்த மாதிரி. அப்புறம் அந்த பையன் 5 வயசு பையன் வந்து எங்கள் அப்பா மட்டும் படித்தா திங்கிறிய, எல்லாம் சாமி சாப்பிட்டு தான் நினைக்கிறோமா, சாப்பிடல நினைக்கிறோமா, முகுந்துவாரு தும்பிக்கையில் முகுந்து ஐயரு எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் என் விநாயகர் பெருமான் வந்து மாறி நல்லா சாப்பிட்டது உண்மை. நம்பிக்கை வச்சாதான் கடவுள்னு சொல்லிட்டு போயிடுவாங்க டீ கடையிலையும் மற்ற இடத்துலையும். நம்பிக்கை வச்சாட்டும் போதுமா? அது மாதிரி வாழணும், நாமளும் நினைக்கணும், தினம் கடவுள் நினைக்கணும். எல்லாம் நம்ம பிறந்து வாழ்றதுல அர்த்தமே இல்லை.
இறைவா அற்புத எல்லா மக்களும் நலம் புரியவும் வீட்டில் வராதீங்க எல்லாத்தையும் படியளக்கும் பரம்பொருளின் மூத்த மகனார் முதல் பூஜை ஏற்போரே வினைகள் எல்லாம் நீக்கி அந்த வினைப்பயன் துன்பமாக மாறி ஒவ்வொரு குடும்பத்திலும் துன்பம் தாங்க முடியவில்லை. வீடு நாடு ஊர்னு எல்லாமே மாற்றமா இருக்கும் கலிகாலத்துல. ஐயா புரிய வைப்பது உங்ககிட்ட இப்படி கோயிலுக்கு வந்தால் தான் புரிய வைக்க முடியும். இத்தனை தேங்காய் பழம் தட்டு பொங்கல் நான் இங்கே தான் ஆச்சரியமா பார்க்குறேன். எப்போ ஐயா வந்து செஞ்சாரோ நான் எத்தனை காலம் வந்தேன்னு எனக்கு தெரியாது. நாளும் தேதியும் தெரியாது, பொங்கலும் தெரியாது, தீபாவளி தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஒரு மண்ணை ஏதோ உங்களுக்கு வந்து கொஞ்சோண்டு தண்ணி வந்து இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அப்பனை செஞ்சுட்டு ஐயனே இங்கே இவ்வளவு பொங்கல் இவ்வளவு நெய்வேத்தியம் விநாயகர் சதுர்த்தி நம்ம ஊரில் மற்ற ஊரில் நான் இப்படி பார்க்கல.
ஃபேஸ்புக்கு ஒரு மாசத்துல டெலீட் பண்ணி விட்டுருச்சு. எந்த லைவுமே வச்சிருக்கிறது.
கண்கொள்ளா காட்சி.
அதனால அதில் போடுறதில்ல.
எல்லா மக்களும் டாக்டர்கிட்ட போய் ஊசி போடாம அது கர்ம வினைன்னு பேரு கொரோனான்னு வச்சுட்டானுங்க டாக்டர் அதிகாரிகளும் காபிக்கு தறிக்கெல்லாம் மிஷினுக்கு பேர் வைக்கிற மாதிரி.
ஷேர் பண்ணா பரவாயில்ல, ஷேர் பண்ணா
ஐயனே அந்த கர்ம வினை குறைந்து டாக்டர் குழந்தைங்க வரை எல்லாரும் போய் ஊசி போடாமல் டாக்டரும் சரியில்லை, எல்லாம் மாற்றம் பணமாக பிடிங்கிட்டு இருக்கிறாங்க. நாட்டம் அந்த மன்னன் நல்லவனாக அமைய வேண்டும், நல்லாட்சி மலர வேண்டும், ஊரு ஊடு உலகம் எல்லாம் நல்லா இருக்க அற்புத ஏற்றி வேண்டி ஆனந்த வாழ்க்கை வேண்டி நற்பொருள் குவிதல் வேண்டி நலமெல்லாம் பெருக வேண்டி பொற்பத நண்டு பணிந்து பாரி பொய்யல்ல கண்ட உண்மை கற்பகமூர்த்தி தெய்வம் களஞ்சியத்திருக்கச் சென்று பிள்ளையார் பட்டி என்னும் பேரருள் சுரங்கத்தின் கண் உள்ளவன் மலையில் பூத்த உருவத்தின் இயக்க தோன்றல் எண்ணிய மனதற்கெல்லாம் திருவருள் வழங்கும் தெய்வம் என் கள்ளமெல்லா பக்த தந்தை கற்பக மூர்த்தியே போற்றி போற்றி. உலகெங்கு இருக்கும் பிள்ளையார் விநாயகர் பெருமானுக்கு பிள்ளையார்பட்டியில் பெரும் தலைமை பீடம். சிவாலயம் எங்கிருந்தாலும் நூற்றுக்கணக்கான ஊர்ல தலைமை கைலாயம் போல் பிள்ளையார்பட்டியில் அவங்களை கடல்ல வச்சு குளத்துல வச்சு அப்படியே ஊஞ்சல் ஆட்டுறாங்க. அன்னைக்கு டிவியில பார்த்தேன். அப்பனை இந்த பூஜை பெரும் பூஜையாக ஏற்றருளி நலம் பெற பேரருள் நினைக்க வேண்டும். தந்தையே போற்றி. கப்பலில் படுத்துக்கோங்க.
இங்கே இருக்குங்களா?
அது ஒரு விரல் சுப்பை
இங்கேங்களா?
விரல் சுப்பை
எங்க
பெருமானை போட்டு கும்பிடுங்க சாமி, கும்பிடுங்க, எல்லாரும் கும்பிடுங்க. நிறைய பூஜை பெருமானையே போற்றி. மாதந்தோறும் வாரம் ஒரு நாளாவது ஆஃப் பண்ணிட்டீங்களா? சரி தான் அப்படி அப்பனே நிற்காம உங்களுக்கு பூஜை நடக்க அவங்க மனதில் புகுந்து அவளை எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு வந்து உங்களுக்கு பூஜை கொடுக்க வேண்டும். பெருமானே, இது உங்க கையில தான் இருக்குது, புரிய வைக்க முடியும். யார் சொன்னாலும் புரிக்க முடியாது. உங்களுக்கு வந்து தரிசனம் தாய் தந்தை முருகபெருமான் எல்லாம் வெந்த வெந்நீர் அணிந்து வெறிநூல் திகழ் மார்பிடல்ல வந்தனவும் விரலால் ஒரு பாகம் அமர்ந்தருளி வந்தனவும் மொழிசூர் குடிமாடச் செங்குன்றூர் மகன முருகன முன்னேற்றை நீக்கி தாய் தந்தை ஒரே உடம்பில் இருக்கும் தந்தையே போற்றி போற்றி. பரம்பொருளே போற்றி. தேவாய போற்றி. கருணையே உருவமாகி ஒரு கோலமேடிய அருமறை சிவத்தின் மேலா கற்பனை கருங்க ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமேடிய அருமறை தப்பு வேண்டாம்.
ஒரு கோலம் அமுறை
நிறைய இருக்குதுங்க.
ரெண்டு பத்து பத்து ரெண்டு பத்து பத்து அஞ்சு பத்து பத்து ரெண்டு பத்து.